கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு நடைபெற்ற மாட்டு வண்டி கை பந்தயம் மூன்று பிரிவுகளாக நடைபெற்ற போட்டிகள் நாற்பத்தி இரண்டு ஜோடி மாடுகளும் குதிரை வண்டி பந்தயத்தில் பத்து வண்டிகளும் பங்கேற்பு சிவகங்கை அருகே அழகு மெய்ஞானபுரத்தில் மூன்றாம் ஆண்டு கிருஷ்ண ஜெயந்தி திருவிழாவை முன்னிட்டு மாட்டுவண்டி மற்றும் குதிரை வண்டி பந்தயம் நடைபெற்றது சிவகங்கை தொண்டி சாலையில் நடத்தப்பட்ட இந்த பந்தயத்தில் பெரிய மாடு சிறிய மாடு பூஞ்சிட்டு மாடு என மூன்று பிரிவுகளாக மாட்டுவண்டி எல்கை பந்தயமும் குதிரை வண்டி பந்தயமும் நடைபெற்றது மாட்டுவண்டி எல்லைப் பந்தயத்தில் பெரிய மாட்டு பிரிவில் பத்து ஜோடிகளும் சிறிய மாட்டு பிரிவில் பதினாறு ஜோடிகளும் பூஞ்சிட்டு பிரிவில் பதினாறு ஜோடிகளும் என மொத்தம் நாற்பத்தி இரண்டு மாட்டு வண்டிகள் பங்கேற்றன முதலாவதாக நடைபெற்ற மாட்டுவண்டி எல்கை பந்தயத்தில் பெரிய மாடுகளுக்கான எல்லையாக எட்டு மைல் தூரமும் சிறிய மாடுகளுக்கு ஆறு மைல் தூரமும் பூஞ்சிட்டு பிரிவிற்கு ஐந்து மைல் தூரமும் பந்தய எல்லைகளாக நிர்ணயிக்கப்பட்டு போட்டி நடைபெற்றது சிவகங்கை மதுரை புதுக்கோட்டை தஞ்சாவூர் ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து போட்டியாளர்கள் காளைகளுடன் கலந்து கொண்டனர் ஊட்டியில் சிவகங்கை மதுரை புதுக்கோட்டை ராமநாதபுரம் திண்டுக்கல் மாவட்டங்களைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு ஜோடி மாடுகள் பங்கு பெற்றன விறுவிறுப்பாக நடைபெற்ற போட்டியில் மாடுகள் சீறி பாய்ந்து சென்று ஒன்றை ஒன்று முந்திச் சென்றன முதல் ஐந்து இடங்களை பெற்ற மாடுகளின் உரிமையாளர்களுக்கு அதை ஓட்டி வந்த சாரதிகளுக்கும் வெற்றி கோப்பையும் ரொக்க பரிசும் வழங்கப்பட்டது இதனை தொடர்ந்து நடைபெற்ற குதிரை வண்டி பந்தயத்தில் பத்து வண்டிகள் சீறி பாய்ந்து சென்றன விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டி பந்தயம் சிவகங்கை வாணியங்குடி அழகு மேய்யானபுரம் ரோஸ் நகர் பையூர் கொல்லங்குடி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து வந்த ரசிகர்கள் சாலையின் இருபுறங்களிலும் நின்று உற்சாகமாக கண்டுகளித்தனர் துளையா ரொம்ப பைக்கிலே வந்து கோம ஹரவாமா மையோதே நமோதே நிவாடமா உத்தல பிரமா பேரமாவத்து பெருமாளுக்கு விட்டு பொடியா கோர்வே தே நிவாடமா போட்டு போட்டு பெட்டகரி வந்திருந்தா நம்ம ஆன் அவுண்டா போறேன் எல வந்து பாஸ் அடேங்கே இமே எலெக்ட்மென்ட் குதுரேன வெரிவே வந்துட்டு Kalau tu, orang melayu, muda lagi kalau muda